ஒரு ஒரு அரசியல் கட்சியும் கூட்டம் நடத்தும் போது 5000லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. 5000க்கு ஒரு பணம், 50,000க்கு ஒரு பணம், 1 லட்சத்துக்குன்னா இவ்வளோ பணம், உச்சபட்சமாக 2 லட்சம் மக்கள் வருவார்கள் என்று சொன்னால் 8 லட்ச ரூபா, மன்னிக்கவும் 20 லட்ச ரூபா நீங்கள் வந்து காப்பீட்டு தொகையை அளிக்க வேண்டும் என்று அந்த வரைவு இவர்கள் கொடுத்த ஒரு வரைவு நெறிக்காட்டு முறையிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. அதை நாங்கள் கடுமையாக எதிர்த்தோம். ஏனென்றால் இது எந்த அடிப்படையில் நீ கொண்டு வந்தீர்கள்? நீதிமன்றம் அப்படி சொல்லவே இல்லை. சென்னை உயர்நீதிமன்றம் அளித்துள்ள ஒரு இடைக்கால உத்தரவின் அடிப்படையில் தான் இந்த கூட்டமே நடைபெறுகிறது. நீங்கள் SOP, அதாவது ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர், கரூர் சம்பவத்துக்கு பிறகு இவ்வாறான சம்பவங்கள் நிகழாமல் தடுப்பதற்கு நீங்கள் வழிகாட்டு நெறிமுறை ஏற்படுத்த வேண்டும். அது குறித்து அனைத்து கட்சிகளிடம் கருத்து கேட்டு அதை நீங்கள் நீதிமன்றத்திலே உங்களுடைய நிலையை, உங்களுடைய தரப்பு வாதங்களை சொல்ல வேண்டும் என்ற ஒரு இடைக்கால தீர்ப்பின் அடிப்படையில் தான் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இந்த இடைக்கால தீர்ப்பு என்பது அட்வைசரி நேச்சர் தான். அதாவது இது இறுதி தீர்ப்பல்ல. உச்ச நீதிமன்றத்தினுடைய அனைத்து தரப்பு வாதங்களும் கேட்டு அதன் பிறகு அளிக்கப்பட்ட தீர்ப்பும் அல்ல. எனவே நாங்கள் குறிப்பிட்டது, நீங்கள் இதை ஒரு காரணமாக வைத்து நீங்கள் ஒரு ஒரு அரசியல் கட்சியும் கூட்டம் நடத்தும் போது, அதாவது 50,000 பேருக்கு மேல் இருந்தால் 5000லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. 5000க்கு ஒரு பணம், 50,000க்கு ஒரு பணம், 1 லட்சத்துக்குன்னா இவ்வளோ பணம், உச்சபட்சமாக 2 லட்சம் மக்கள் வருவார்கள் என்று சொன்னால் 8 லட்ச ரூபா, மன்னிக்கவும் 20 லட்ச ரூபா நீங்கள் வந்து காப்பீட்டு தொகையை அளிக்க வேண்டும் என்று அந்த வரைவு இவர்கள் கொடுத்த ஒரு வரைவு நெறிக்காட்டு முறையிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. அதை நாங்கள் கடுமையாக எதிர்த்தோம். ஏனென்றால் இது எந்த அடிப்படையில் நீ கொண்டு வந்தீர்கள்? நீதிமன்றம் அப்படி சொல்லவே இல்லை. காப்பீட்டு தொகை வசூலிக்கலாமா இல்லையா என்பதை கேட்டு சொல்லுங்கள் என்பதுதான் நீதிமன்றத்தினுடைய ஒரு அறிவுரை. ஆனால் அதை பயன்படுத்தி இவர்களே ஆளும் திமுக மற்ற எந்த கட்சிகளும் தன்னை தவிர வேறு யாருமே வந்து கூட்டம் நடத்தக்கூடாது, அதுவும் எங்களை போன்ற மக்களை நம்பி மக்களுடைய ஆதரவில் இயங்கக்கூடிய எங்களை போன்ற இயக்கங்கள் கூட்டம் நடத்தக்கூடிய என்ற ஒரே காரணத்துக்காக இவர்களாக வகைப்படுத்தி இந்த கூட்டத்துக்கு இவ்வளவு தொகை, இந்த கூட்டத்துக்கு இவ்வளவு தொகை என்று வந்து கொண்டு வந்திருக்கார்கள். இதை நாங்கள் கடுமையாக வந்து எதிர்த்தோம். இது தேவையில்லாத விஷயம், இப்படி ஒரு உத்தரவும் கிடையாது என்பதை சுட்டிக்காட்டணும். இந்த உத்தரவே என்பதே ஒரு தனி நீதிபதி இந்த கரூர் சம்பவத்திலே அளித்த தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்படும் போது, வழக்கு தாக்கல் செய்யும் பொழுது உச்ச நீதிமன்றம் தனி நீதிபதி கொடுத்த தீர்ப்பு தவறு, இதை அமர்வுதான் விசாரிக்க வேண்டும் என்று சொன்னதன் அடிப்படையில் தான் இந்த சென்னையினுடைய முதன்மை அமர்வு இந்த அந்த வழக்கை எடுத்து இந்த இடைக்கால உத்தரவை போட்டது. ஆகவே மீண்டும் நாங்கள் வந்து வலியுறுத்தி சொன்ன மற்றொரு விஷயம், எக்காரணத்தை கொண்டும் ரோட் ஷோ இது வந்து தமிழ்நாட்டின் அரசியல் கலாச்சாரமே கிடையாது. அதாவது வசதி படைத்த ஆளுங்கட்சிகள் மட்டுமே இதை வந்து நடத்துகின்றன. ஆகவே இந்த ரோட் ஷோ என்பது முற்றிலுமாக வந்து தடை செய்யப்பட வேண்டும். அதற்கான எந்த விதமான அனுமதியும் தரக்கூடாது என்பதை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். காம்பன்சேஷன் என்பதே தேவையில்லை. ஏன்னா ஏற்கனவே இருக்கிற சட்டங்கள் Tamil Nadu public property damages act section 3லே ஒரு நஷ்டஈடு ஏற்பட்டால் வசூலிக்கலாம் என்ற பிரிவு இருக்கும்போது அது தேவையில்லை என்பதை நாங்கள் வந்து ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் இந்த 5 நாட்களுக்கு முன்பாகவே நாங்கள் வந்து அனுமதி வழங்குவோம். அதாவது நீங்க வந்து அதுக்கு முன்பாக 21 நாட்களுக்கு முன்பாக நீங்கள் வந்து 10 நாட்களுக்கு முன்பாகவே நீங்கள் வந்து மனு கொடுக்கணும். நாங்கள் வந்து 5 நாட்களுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் வந்து அனுமதி வழங்குவதா இல்லையான்னு முடிவெடுப்போம் என்பது இது ஜனநாயக விரோதம். ஏன்னா ஒரு இஷ்யூ அதை சடனாக வந்து ஒரு இஷ்யூ நடக்கும்போது அது மறுநாளோ அதுக்கு அடுத்த நாளோ போராட்டம் நடத்த வேண்டிய கடமை, அந்த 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 கருத்தை சொல்ல வேண்டிய கடமை அரசியல் கட்சியில் உண்டு. அதை இது தடுக்கும். ஆகவே குறைந்தபட்சமாக மனு கொடுத்த 48 மணி நேரத்துக்குள் நீங்கள் உடனடியாக அனுமதியை வழங்குவது குறித்து ஒரு முடிவை தெரிவிக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் சொல்லியிருக்கோம். எங்களுடைய மற்ற விரிவான வந்து இதை குறித்த வந்து நெறிமுறை குறித்தான எங்களுடைய கருத்துக்களை வரும் 10ஆம் தேதிக்குள் அவர் வந்து இணையதள வழியாக எங்கள் அரசியல் கட்சி கருத்துக்களை அனுப்பலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய அண்ணன் சீமானுடைய செந்தமிழ் சீமானுடைய அறிவுறுத்தலின் பேரில் எங்களுடைய விரிவான பதில்களை நாங்கள் வரும் 10ஆம் தேதிக்குள் அரசிடம் சமர்ப்பிப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.